Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL twelve தான். எஸ், எந்த நேரத்தில் காத்தால கோச்சஸை பற்றி பேச ஆரம்பித்தோன்னா ஏகப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட்டு. எஸ், காத்தால நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம், அஞ்சு கன்ஃபார்ம் கோச் என்னை பொறுத்த வரைக்கும்னு. அதில் இப்போதைக்கு ஜெய்ப்பூரோட இவர் நரேந்தர் ரேது ப்ளஸ் நாலு பேர் சொன்னேன். திடீர்னு மத்தியானம் அனௌன்ஸ்மெண்ட்டு சடன்லி சேரன் அண்ணா உதயகுமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க கோச்சிங் இதுலேருந்துன்னு. இப்போது அனுப் குமார் தான் புது கோச்சுன்னு பாட்னா பைரேட்ஸ்க்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சரி, அவரை பற்றி கொஞ்சம் பேசுகிறோமே. Patna Pirates three time champion, fourth வேறு ஜஸ்ட் மிஸ்ஸு. அவரை வேறு பதினஞ்சு நிமிஷத்தில் அமுச்சு விட்டாங்க நரேந்திர ரேது. அவர் ஜெய்ப்பூருக்கு போயிட்டார். அனுப் குமார் சார் வந்திருக்காரு. இன்னும் வெரி குட் பிளேயர். நிறைய விஷயங்கள் இருக்குது அவரை பற்றி பேச. சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சில ஷேர் பண்ணிக்கலாம். கோச்சஸ் வாரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. ஃபுல்லாகவே ஏகப்பட்ட கோச்சஸ் தான். நம்ம இவருக்கு வருவோம். அனுப் குமார் சார் கிரேட் அச்சீவ்மெண்ட். அவர் பண்ண அச்சீவ்மெண்ட்லாம் பார்த்தா எனக்கே மலைப்பாக இருக்குது. சில பேரை வந்து போனஸ் கா பாஷாவா அவர்? ஆமாம், மாணிக் பாஷா மாதிரி இல்லை, போனஸ் கா பாஷா. போ பாஷா means king, king of taking bonus எடுப்பாராம். அதே மாதிரி கேப்டன் கூல், அமைதி, எம்எஸ் தோனி மாதிரி அமைதியான கேப்டன். PKL ten அப்போ அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். ஏன்னா மைல் ஸ்டோன் இன்டர்வியூ இல்லையா, PKL nine இது லெவன் விட்டுருங்க, PKL ten பத்தாவது வருஷம். அப்போ அவர் கேட்கும்போது அவர் சில விஷயங்கள் சொன்னார். அதில் என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு மேட்சே இவர் தான் விளையாடிருக்காங்க. யூ மும்பாக்கு விளையாண்டார் அஞ்சு சீசன் ஸ்டார்டிங்கில். இவர் தான் கேப்டன். அவர் சொன்னார், ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஃபஸ்ட்டு சீசனே இவருக்கு மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அவார்டா அது வேறு கிடச்சிது. அவர் சொன்னார், நான் வந்து ரொம்ப நர்வஸாக இருந்தேன் ஃபஸ்ட்டு மேட்சுக்கு முன்னாடி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இவ்வளோ பெரிய க்ரௌடு, அண்டர் லைட்ஸு, இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம்லாம் நாங்கள் விளையாண்டதே இல்லை. அவ்வளோ மலைப்பாக இருந்தது. ஒரு இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் நர்வஸாகவும் இருந்தோம். பட் பாதி மேட்சுக்கு அப்புறமே கொஞ்சம் நார்மல்ஸுக்கு வந்தோம். எந்த அளவுக்கு நாங்கள் நர்வஸ் அண்ட் எக்ஸைட்மெண்ட்னா, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் முப்பது செகண்ட் ஒரு ரைடுக்கு, கிரிக்கெட் எப்படி ஆறு பால் தான் போடலாம் ஒரு ஓவருக்கோ, அது மாதிரி ரைடு முப்பது செகண்ட் தான் மேக்ஸிமம்னு சொன்னால், நாங்கள் வெளில விளையாடும் போது அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட் டைம் தேர்ட்டி செகண்ட் நான் டைம் பார்க்கறதுக்கு மறந்துட்டேன், அந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக இருந்தேன்னு சொன்னார். அதே சமயத்தில் அஜய் தாக்கூர், இவங்களாம் தான் பயனர். இந்த கபடி இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்தது பிகேல்னா அனுப்குமார், அஜய் தாக்கூர், இன்னொருத்தர் இருக்கார் ரிஷி. ஸோ அஜய் தாக்கூரை பற்றி நான் சொல்கிறேன்னா, அவரும் ஃபென்டாஸ்டிக் பிளேயர், தமிழ் தலைவாஸ்க்கெலாம் விளையாடிருக்காரு. PKL சக்ஸஸ்க்கு இவங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த லெகசியை தான் உங்களுக்கு லேட்டான பிரதீப் நர்வால், பவன் ஷராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால்லாம் கொண்டு போகிறாங்க. அஜய் தாக்கூர் அவரையும் பார்த்தீங்கன்னா அவர் செவன் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பாயிண்ட் எடுத்தாருங்க அவர் டோட்டலில் நூற்றி இருபது மேட்ச்சில். அண்ட் அனுப் குமார் சார் அவரும் ஐநூற்றி இருபத்தேழு பாயிண்ட் தொண்ணூத்தொரு மேட்ச்சில். எல்லாருமே அவர் சாரு சாபுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட். அஜய் தாக்கூர் பத்து வருஷம் முன்னாடி நினச்சி கூட நான் பார்த்ததில்ல. இந்த பத்தாவது சீசன் அப்போ சொன்னேன், பார்த்தது கூட இல்லை. இந்த அளவுக்கு எங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், இந்தியா ஃபுல்லாக ஆல் ஓவர் the country இதை ரசிக்கப்படுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபைனான்ஷியலும் எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடந்தது கிடச்சிது எல்லாருக்கும். கபடி இந்த லெவலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அஜய் தாக்கூர் அந்த சீசன் டென்னில் சொன்னார் காமெண்ட்ரியில் வந்தப்போ. எனிவே, இப்போ நம்ம அனுப்குமார் சார் அவரை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். அவரோட அச்சீவ்மெண்ட்டை கடகடன்னு நான் சொல்லிடுறேன். அவர் வந்து Asian gold medal two thousand ten and two thousand fourteen member of India team gold medal ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி member of India team South Asian gold மெடலும் and kabaddi world cup ரெண்டாயிரத்தி பதினாலு அதுலேயும் மெம்பராக இருந்திருக்காரு. பிகேஎல் ஒன்ல first three season U Mumba final கொண்டு போனார். ஆமாம், பிகேஎல் ஒன் you Mumba அவங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ட்ட தோத்துட்டாங்க ஃபஸ்ட்டு இதில். பிகேஎல் டூவில் புல்ஸ் கிட்ட ஜெயிச்சிட்டாங்க you Mumba, bulls தோத்துட்டாங்க. பிகேஎல் த்ரீல Patna Pirates தோத்துட்டாங்க you Mumba. அதே Patna Pirates தான் இப்போ ஒரு கோச்சாக வராரு. எப்படி பாருங்கள், கால சக்கரம், ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் சொல்கிற மாதிரி, விஜய் சொல்கிற மாதிரி திருப்பி அங்கே வந்திருக்காரு. அங்கே தான் ஒரு ஃபைனல் தோத்தாரு பிகேஎல் த்ரீல. அண்ட் ஸோ மெனி ரெக்கார்ட்ஸ் இருக்குது அந்த மாதிரி. அண்ட் அஞ்சு வருஷம் யூ மும்பாக்கு விளையாண்டார் ஸ்டார்டிங்கில் ஃபைவ் சீசன். அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தருக்கு சேர்ந்தார். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரில் பிகேஎல் சிக்ஸ் ஜாயின் ஆகும்போது பதிமூணு மேட்ச் அந்த மாதிரி விளையாட திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட் ரிட்டையர் பண்ணிட்டார், இல்லை என்னமா நான் விளையாடலன்னு. அதுக்கப்புறம் இன்னும் P K L seven and eight இந்த ரெண்டு சீசனும் புனேரி பல்தன் கோச் ஆனார். ஃபேன்ஸ் வேறு டிசப்பாயிண்டட் அப்போ, என்னப்பா இவ்வளோ பெரிய பிளேயர் திடீர்னு ரிட்டையர் ஆகிட்டாருன்னு. எனிவே, இப்போ எக்ஸைட்டிங் நியூஸ் எல்லா ஃபேன்ஸுக்கும் எல்லா ஃபேன்ஸுக்கும் ஸ்பெஷலி பாட்னா ஃபேன்ஸுக்கும் சொல்கிறேன். ஏன்னா மூணு டைம் சாம்பியன் ஜெயிச்சவங்க நாலாவது கப்பு கிட்டக்கு போய் தொடர நேரத்தில் ஓ துச்சிக்கி மன்பிரீத் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்களே, அதுக்கேற்ற மாதிரி அந்த கோச் வேறு நகர்த்தி விட்டாங்க. யார் வர போகிறா, இந்த பசங்களை கரெக்டாக கொண்டு லீட் பண்ண முடியுமான்னு கே நினச்சிட்டு இருக்கும்போது very good move, fantastic move. ஏன்னா தேவாங், அயான், இன்னும் சுதாகர், இன்னும் யங் பிளேயர்ஸ், இவங்களை நர்ச்சர் பண்ணி இவங்களை ஒரு வழி நடத்துறதுக்கு மோட்டிவேஷன் ஆகட்டும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்லியாக அஜய் தாக்கூர் எப்படி புனேரி பல்தனுக்கு லாஸ்ட் ரெண்டு மேட்ச் விளையாட வச்சார். அனுப் குமார் sir and Ajay Kumar sir, thank you so much for the contribution they had given to kabaddi. P K L இந்த லெவலுக்கு மேலே இன்னும் பாருங்கள், நெக்ஸ்ட் பத்து வருஷத்தில் எங்கே போய் நிற்குதுன்னு, எங்கேயோ போயிடும் அது உச்சத்துக்கு. ஏன்னா people started kabaddi is the only game நீங்கள் ஜாஸ்தி இன்வெஸ்ட்மெண்ட் தெரியவில்லை. கிரிக்கெட்னா நீங்கள் பேட் வாங்கணும், ஹெல்மெட் வாங்கணும், பேட் வாங்கணும், கார்டு வாங்கணும், க்ளவுஸ் வாங்கணும், பேட்டிங் பேடு, இன்னும் எவ்வளவோ செலவு இருக்குது. இது அப்படி இல்லை, எங்கேயா மண்ணு கிடச்சதா போடு ஒரு கோடை, ஸ்டார்ட் பண்ணு கபடியை. அந்த கபடி நம்மளோட இங்கேருந்து வளர்ந்தது தான் கபடி, நம்ம ஊர்லேருந்து பார்ப்போம். அது இன்னும் சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. புது புது பசங்க வர்றாங்க. அடுத்த லெகசியை டேக் ஓவர் பண்ண போகிறது டெஃபினெட்லி நரேந்தர், தேவாங், இன்னும் அஜய் சௌஹான், அஜித் சௌஹானா. ஸோ அவன் இந்த பசங்க சுதாகர் என்றால் பார்க்க போக போன்னு. ஸோ கடகடன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த அப்பாயின்மெண்ட்டை பற்றி? உங்க சொன்ன விஷயம் இது இல்லாமல் ஏதாவது தெரிஞ்சு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். And Patna Pirates three times champion, அதுக்கப்புறம் சாம்பியன் ஆகலை. பார்ப்போம் இப்போது அனுப் குமார் எந்த அளவுக்கு அந்த டீமை வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிறாருன்னு. He has all the capacity. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு. இப்போ கூட மெல்பர்ன் போனாங்க, பிரதீப் நர்வால் சூப்பர் டென்னில் எடுத்தாருங்க. இங்கே பாவம் பெங்களூர் புல்ஸு கோச்சு புலம்பிட்டு இருந்தார், பதினேழு வயசில் கூப்பிட்டு வந்தேன், சத்ரா சால் மேலாய் அட்டாரா சால் மேலாயான்ட்டுன்னு. Anyway, jokes apart, and you have to move on. அதே நினச்சிட்டு கூடாது. பிரதீப் நர்வால் மூவ் ஆன், நல்லா இருந்தது அது ஜாலியாக. அந்த மனுஷன் ஃபஸ்ட் டைம் மூணு வருஷத்தில் பார்த்தா ஜாலியாக பிரதீப் நர்வால் இவங்க கூட எல்லாம் தான் விளையாண்டார். அனுப் குமார், அஜய் தாக்கூர் இவங்கெல்லாம் இப்போ மெல்பர்ன் போனால் அந்த வீடியோ வந்து சேனல் இருக்குது, வேணா தேடி பார்த்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். பொறி பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.